அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்முடைய பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் ஃபவுண்டேஷன்ல சிறப்பான முறையில அமாவாசை அன்னம் பகிர்தல் வந்து சிறப்பான முறையில பல்வேறு இடங்கள்ல நடைபெறுகின்றது. கொஞ்சம் விலைங்க அவங்க வந்து வாங்கிக்கிறட்டும். அமாவாசை அன்னம் பகிர்தல் ஜாதி மத இன வேறுபாடு இன்றி எல்லா உயிர்களுக்கும் பசித்த உயிர்களுக்கு சிறப்பான முறையில் அன்னம் பகிர்தல் பண்ணிருந்து உலக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், அவருடைய முன்னோர்களோட ஆத்ம சாந்தி அடையணும் வேண்டிக்கிறோம். அவங்களுக்காக அவங்களுடைய குடும்பத்துக்காக எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். அருமையான முறையில் இன்னைக்கு போதுமா? சாப்பாடு இன்னைக்கு அருமையான முறையில் அப்பளம் காய் எல்லாம் சிறப்பா இருக்கு. வாங்கி குழம்பு இதுலயே வாங்கிக்கிறீங்களா? ஆ வாங்கி இந்தாங்க அப்பளம். பார்த்து கவனமா கொடுங்க. ஒரு ஆள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி இறைவா. இன்னைக்கு அமாவாசை அன்னம் பகிர்தல் சிறப்பான முறையில் நடைபெறுகின்றது. உலக சிவாய நம சிவாய நம. உலக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறோம்.